அதனால தான் அந்த காலத்தில் அதுக்கப்புறம் தாம்பூலம் அப்படின்னாலே வெத்தலை பாக்கு மஞ்சள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைக்கி வந்து கொரோனா காலங்கள்லாம் முக்கால்வாசி பேர் தப்பிச்சது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த மஞ்சள். இந்த மாதிரி வெரிகோசிஸ் இருக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டு மெடிசன் வெளியில் வந்து அப்ளை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மஞ்சள். மஞ்சள்னால் என்ன, அது ஆன்மீகத்துக்கு என்ன பயன்படுது, மருத்துவத்துக்கு எப்படி பயன்படுதுன்னு பார்த்தோம்னாக்கா the best இந்த நம்பர் 1 அப்படின்னு சொல்லலாம். இப்போ நேற்று இல்லை, ஆதி காலத்துலேருந்தே வெறும் மஞ்சளை வச்சு மிகப்பெரிய ஒரு கொடிய நோய்களை விரட்டியிருக்கிறாங்க. மஞ்சளை வச்சு மிகப்பெரிய ஆன்மீகத்தை வந்து அதோட பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மஞ்சள் என்பது சாதாரண விஷயம் கிடையாது, அது மிகப்பெரிய சக்தி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா ஆன்மீகமாக அப்படி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா மஞ்சள் ஒரு மிகப்பெரிய ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இழுக்கக்கூடியது. எப்படி லெமன், அதாவது அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு தட்டில் பார்த்திங்கன்னா மங்களகரம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா லெமன் வச்சுருப்பாங்க, மஞ்சள் வச்சுருப்பாங்க. ரெண்டு தான் மெயினாக இருக்கும், வெத்தலை பாக்கு இருக்கும். காரணம் இந்த ரெண்டுமே ஆன்மீகத்தின் மிகப்பெரிய, அதாவது நமக்கு மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி உள்ளது. ஆன்மீகம் என்ன, மனசில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி என்னென்னு கேட்டிங்கன்னா அமைதி, அந்த சாந்தம், சாந்த ஸ்வரூபம், அந்த சராசங்கள் அனைத்திலும் இருந்திருக்கும் அற்புதமான ஒரு சக்தியை வந்து கூச்சிருக்குன்னா கேட்டிங்கன்னா மஞ்சள். அதனால தான் அந்த மஞ்சள் வச்சு ஒரு வெத்தலை பாக்கு வச்சு மஞ்சள் வச்சு சத்தியம் பண்ணாங்கன்னா சத்தியம்தான், அவ்வளோதான், அதுக்கு மீறவே மாட்டாங்க அந்த காலத்துலலாம். காரணம் சக்தி மீது, இயற்கை சக்தி மீது நம்ம வந்து சத்தியம் பண்ணும் பொழுது அது நடந்தே தீரும். ஒருத்தவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா வெத்தலைக்கு மேலே மஞ்சள் வச்சு அந்த மஞ்சளை வச்சு எனக்கு இது நடக்கணும், இது வந்து சக்தி மீது சத்தியம்னு சொல்லிடுவாங்க. அப்போது அந்த ஆன்மீகம் எங்கே என்ன தெரியுங்களா, நம்ம மைண்டோட கனெக்ட் ஆகுது. என்னாகும், நம்ம கை ரெண்டையும் வைக்கிறவங்க டைனமோ மாதிரி ஒரு வெத்தலைக்கு மேலே மஞ்சள், இந்த குண்டு மஞ்சள் இருக்கு இல்லையா, அதை வச்சு சக்தி மீது சத்தியம் இது நடந்தே தீரணும் அப்படின்னு நினச்சிட்டாங்கனாலே போதும், அது கண்டிப்பாக நடந்தே தீரும். ஏன்னா மஞ்சளில் உள்ள ஆன்மீக சக்தி, சக்தியோட சக்தி மிகும் பொழுது, அது அதிகமாகும் பொழுது, சரணாகதியோடு அது உள்ளே இருக்கும் பொழுது அது நடந்தே தீரும். அதனால தான் அந்த காலத்தில் அதுக்கப்புறம் தாம்பூலம் அப்படின்னாலே வெத்தலை பாக்கு மஞ்சள் கண்டிப்பாக இருக்கும். காரணம் என்ன, ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து நம்ம எதுவாக நினைக்கிறாயோ அதுவாக ஆகும். மஞ்சள், அந்த மஞ்சள் துண்டில் சக்தி இருக்குது அப்படின்னா பவம் பவானி சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க, சிவசக்தி சொல்லுவாங்க. இந்த சக்தி அன்மனுக்குரிய பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து என்ன டக்குன்னு கண்ண மூடி பார்த்தீங்கன்னா அது மஞ்சள் அப்படிம்பாங்க. மஞ்சள் பூசி வேப்பிலைக்காரி வருகிறாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு காரணம் என்ன, சக்தி. இந்த சக்தி பல ரூபமாக பிரிஞ்சிருக்கு, புரியுங்களா? சக்தி பல ரூபமாக பிரிஞ்சிருக்கு. அதனால தான் அந்த காலத்தில் ஒரு மஞ்சளை வச்சு பல காரியங்கள் ஆன்மீகத்தில் சாதித்திருக்கிறார்கள். அதனால தான் ஒரு மஞ்சள் எந்த ஒரு பூஜை செய்தாலும் சரி மஞ்சள் இல்லாத நிறக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வெத்தலை, அது மேலே ஒரு உருண்டை மஞ்சள், அதுக்கு மேலே ஒரு பொட்டு வச்சு நீங்கள் என்ன வேண்டுனாலும் நடக்கும். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது பாசிட்டிவாக இருக்கணும். நீங்கள் பாட்டு கண்டபடி எதுவும் வேண்டக்கூடாது. அதுக்கு நியாயமான ஒரு கோரிக்கையாக இருக்கணும். அது வந்து ஒரு சரணாகதியோடு இருக்க வேண்டும். சக்தியை நம்ப வேண்டும். இயற்கை சக்தி, அதாவது சக்திக்கு மிஞ்சி இது எதுவுமே கிடையாது.
அப்போ அதான் பவம் பவானி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சக்தி ப்ளஸ் மைனஸ் இந்த சயின்டிஃபிக்காக பண்ணால் அது டைனமோ மாதிரி. உங்களுடைய உயிராற்றலை ஒரு இதுலேருந்து கடத்துறீங்க, சரணாகதியோடு தெய்வம் என்ற பொருளோடு கடத்துறீங்கனாலே போதும், அது உங்களுக்காக சக்தி ரூபமாக சக்திக்கு மேல் சக்தி அடிக்கப்பட்டு அது உங்களுக்கு வந்து காரியசக்தியாக மாறிவிடும். அப்போ மஞ்சளை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேண்ட வேண்ட உங்களுக்கு இது வேணும் இது வேணும்னு நினைக்கும் போது சூப்பர். வெற்றியை தரும் வெற்றிலை, வெற்றிலைக்கு மேலே ஒரு மஞ்சள், ஓகேங்களா? மஞ்சள் கிழங்கு இல்லைன்னா மஞ்சள் பவுடர் நல்லா ஒரிஜினலாக இருந்துச்சுன்னா அதை கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டே வாங்க, உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். ஏன்னா சக்தி ஆன்மீகம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது ஆன்மீகம்ங்கிறது வந்து பல விஷயங்கள் இருக்குது. இன்றைக்கி வந்து பூஜை இருக்குது, புனஸ்கரங்கள் இருக்குது, மந்திரம் இருக்குது, எந்திரம் இருக்குது, அதில் இருக்கக்கூடிய கருப்பொருள் இருக்குது, அதில் உயிர் பொருள் இருக்குது. இவ்வளோதும் கடந்திருக்குது, நிறைய டிவிஷன் இருக்குது. ஒரு சக்தி ஆன்மீகங்கிற ஒரு வார்த்தைக்குள்ளார எண்ணிலடங்கா பொருள் இருக்குது. அது எதுக்குள்ளே நீங்கள் நுழைஞ்சு போகிறீங்க அப்படிங்கிறது அவங்கவுங்களுடைய தனிப்பட்ட கருத்து. எந்த கடவுளுக்குள்ளே போந்து எந்த விஷயத்தை அடையிறீங்க, எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எது அதான் சரணாகதி. எதுவாகிறாயோ அதுவாவாய். நீ எது ஆசைப்படுறீங்கன்னா அந்த விஷயத்தில் ட்ராவல் ஆகி உங்களுக்கு அந்த சக்தியையும் வெற்றியையும் தரக்கூடியது தான் ஆன்மீகம். அதனால தான் மஞ்சள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக அந்த காலத்தில் பயன்பட்டுருக்கு. ஸோ இந்த டிப்ஸ் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கையில் ஒரு வெத்திலையும் ஒரு மஞ்சள் துண்டையும் கையில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா மஞ்சள் பொடியும் கையில் வச்சுக்கிட்டு வெள்ளிக்கிழமை அன்று எப்போ வேணாலும் வேண்டலாம். வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமானது. மஞ்சளுக்கு அன்றைக்கி ரொம்ப ரொம்ப பவர் விசேஷம். மஞ்சள் எல்லா மூலிகைகளும் மஞ்சளும் மிகப்பெரிய உயர்ந்த ஒரு குணம் கொண்டது. ஸோ அது கையில் வச்சுட்டு நீங்கள் வேண்டுதல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையானது பண்ணிவிட்டு நீங்கள் அதேமாதிரி பூஜை ரூமில் வச்சுருங்க. அந்த மஞ்சளை வெத்தலையை கூட காஞ்சிச்சுன்னா தூக்கி போட்டலாம். இந்த மஞ்சளை நான் அதுக்கப்புறம் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம், சரிங்களா? இல்லைன்னா பூஜை ரூம்லேயே வச்சிடலாம். அது பூச்சி பிடிச்சிருச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா எடுத்து நம்ம வந்து வீசிடலாம். அதாவது கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இது மஞ்சள் ஆன்மீகத்துக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி. இதையே வைத்தியம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது தீர்க்காத விஷயமே கிடையாது. சின்ன தலைவலியிலேருந்து கேன்சர் வரைக்கும் இந்த மஞ்சளுடைய பங்கு உண்டு. அதாவது வாரம் ஒரு முறை ஒரு சிட்டிகை மஞ்சள், நைட்டு படுக்க போகும்பொழுது பாலோடு 2 சிட்டிகை மஞ்சள். ஸோ இது வந்து மாதத்துக்கு ஒரு 15 டேஸ் நம்ம மஞ்சள் எடுக்கலாம் தாராளமாக. சில பேர் மஞ்சள் தொடர்ந்து எடுத்தால் ப்ளட்டில் வந்து மஞ்சள் காமாலை வந்துருமா, யூரினில் மஞ்சள் காலம் வந்துருமா, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. சுத்தமான இப்போ வந்து பார்த்திங்கன்னா கெமிக்கல் மஞ்சள் நிறையா வருது. சுத்தமான மஞ்சள் எடுத்து நைட்டு படுக்க போகும்போது ஒரு நல்ல சூடான மிதமிதமான சூடான பாலில் 2 சிட்டிகை தொடர்ந்து ஒரு மாதம் 30 நாள்னால் ஒரு 15 டேஸ் தொடர்ந்து எடுக்கலாம். இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 30 நாள் எடுக்கலாம். ஒரு நாள் விட்டுட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இப்படி எடுக்கலாம். இல்லைன்னா தொடர்ந்து ஒரு 15 டேஸ் எடுத்து ஒரு 15 டேஸ் கேப் விட்டுடலாம். இப்படி எடுக்கிறவங்களுக்கு நோயே கிடையாது. நோய் எதிர்ப்பு சக்தி, மெட்டபாலிசம். இன்றைக்கி வந்து கொரோனா காலங்கள்லாம் முக்கால்வாசி பேர் தப்பிச்சது என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த மஞ்சள்.
ஏன்னா அந்த ரசத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா மஞ்சள் சேர்த்துருப்பாங்க, அதுமாரி குழம்புல மஞ்சள் சேர்த்துருப்பாங்க. இப்படி மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் உயிரை காப்பாற்றிய மிகப்பெரிய மகா கிருமி நாசினியாக இருக்கிறது. அதேமாதிரி பார்த்திங்கனாக்கா அது இல்லாத மெடிசனே கிடையாது. இந்த குக்கு மீன் இப்போ பார்த்திங்கன்னா லிக்விடில் சூப்பராக நிறைய பேர் வந்து அதோட மகத்துவம் தெரிஞ்சு குக்கு மீன் நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த மஞ்சள்லாம் ரொம்ப தேட முடியலன்னு சொன்னீங்கன்னாக்கா குக்கு மீன் ஒரு அழகாக மஞ்சளோட எக்ஸ்ட்ராக்ட் கொடுக்குறாங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ ஒரு பால் 2 சொட்டு அந்த மஞ்சளோட எக்ஸ்ட்ராக்ட் இல்லையா, 2 சிட்டிகை மஞ்சள், நல்ல மஞ்சள். ஸோ மஞ்சள் உங்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்வின் உயிரையே அதிகப்படுத்தும். நாள்பட்ட புண்ணு, ஆறாத புண்ணுக்கெலாம் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் எண்ணெயோட மஞ்சளை மிக்ஸ் பண்ணி நீங்கள் அந்த காயத்துக்கு போட்டு வந்தீங்கன்னாக்கா ரத்தக்கட்டு எவ்வளோ பெஸ்ட் இருந்தாலும் உடச்சிரும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு நல்லா ஹீட் பண்ணுவாங்க. ஹீட் பண்ணி உங்களுக்கு கட்டி, ஆறாத வீக்கம், கால் எடிமா அதுக்கெலாம் போட்டிங்கன்னா அப்படியே வத்திரும். அப்போது மஞ்சளுடைய பங்கு எல்லாத்துலேயும். தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிங்கன்னா எடிமா போயிடுது, தண்ணியோட மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லது, பாலோட மிக்ஸ் பண்ணாலும் நல்லது, எதோட எது செய்தாலும் அதுக்கு மிக சிறப்பாக இருக்கிறது மருத்துவத்தில். ஸோ அப்போது படுக்க போகும்போது வெரிகோசிஸ் வெயின் நிறையா பேருக்கு இருக்கிற பிரச்சனையே அதுதான். ஒரு டம்ளர் பால், கொஞ்சம் 2 பூண்டு, கொஞ்சோண்டு மஞ்சள். கால் நரம்பு சுருட்டல் எவ்வளோ பெரிய பிரச்சனை. இங்கன்னா ரத்த அடைப்பு இருக்குது, அதனால் சுருட்டிக்குது. அது இங்கே சுட்ட ஆரம்பிச்சிச்சுன்னா இதயத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அடைப்பும் வந்துடும்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி வெரிகோசிஸ் இருக்கிறவங்களுக்கு பெஸ்ட்டு மெடிசன் வெளியில் வந்து அப்ளை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஆலிவ் ஆயில், கரிஞ்சீரக எண்ணெய் ஈக்குவலாக கலந்து நைட் அப்ளை பண்ணிவிட்டு நைட்டு படுக்க போகும்போது பால், சூடான பாலில் 2 சொட்டு இல்லைன்னா குக்குமின் எக்ஸ்ட்ராக்ட் இல்லைன்னா மஞ்சள் பவுடர் 2 சிட்டிகை போட்டு பூண்டு பல் ஒரு 3 நல்லா தட்டி போட்டு கொதிக்க வச்சு நல்லா குடிச்சிட்டிங்கனாக்கா இந்த வெரிகோசிஸ் இருக்காது, ஹார்ட் பிளாக் இருக்காது. அப்போ மஞ்சள் எவ்வளோ பெரிய முக்கியத்துவத்தை கொடுக்குது, சேருது. அப்போ அது சேராத வைத்தியமே கிடையாது, அவ்வளோ பேர். ஸோ அப்போ பார்த்திங்கன்னா யாரெல்லாம் மஞ்சள் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நோய் அண்டாது. மெட்டபாலிசங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். மெட்டபாலிசம் ஒருத்தவங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு நோயே கிடையாது. அது குறையும் போது தான் எல்லாமே வந்து சேரும். இரத்த அணுக்கள் கம்மியாக இருக்கா, இது இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கா, அது சூப்பராக தூக்கி கொடுக்கும். இந்த இன்ஃபெக்ஷனை கவனிக்காம விட்டிங்கன்னா அடுத்தது கிட்னி ஃபெயிலியர் வரும். ஃபேட்டி லிவர் வர வைக்காது. ஹார்ட்டை நல்லா இயங்க வைக்கும், மூளையை நல்லா இயங்க வைக்கும். இப்படி உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட பாக்டீரியாவை உங்களுக்கு சூப்பராக தூக்கி விடக்கூடிய சக்தி மஞ்சளுக்கு உண்டு. இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால தான் ஆன்மீகமாக போனீங்கன்னாக்கா ஒரு வெத்திலையும் ஒரு மஞ்சள் கிழங்கையும் வைத்து வேண்டினால் கண்டிப்பாக நடந்தே தீரும். தீராத வியாதி, எவ்வளோ பெரிய முத்திய வியாதியாக இருந்தாலும் பாலில் மஞ்சள் போட்டு குடிச்சிட்டே வந்தாங்கன்னு கேட்டிங்கனாக்கா 48 நாள் அப்படியே அந்த வியாதி அப்படியே அரெஸ்ட் ஆகிடும். அதை கண்டினியூ பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா சுத்தமாக காண போயிடும். ஸோ இதுமாரி மிகப்பெரிய ஒரு நல்ல நல்ல ரிசல்ட்லாம் கொடுத்தது தான் மஞ்சள். இன்றைக்கெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து கொஞ்சமாக 2-3 நாள் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் அது வந்து ஒர்க் ஆகலைன்னா அப்படியே விட்டுறாங்க. உடம்புல மிகப்பெரிய பிரச்சனை சளி.
இந்த சளிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் பால் எடுத்தாங்கன்னா சுத்தமாக லங்ஸாக வேலை செய்யும். உள்ளே இருக்கக்கூடிய கிருமி எதுவுமே இருக்காது. அவ்வளோ பெரிய இன்றைக்கி வந்து வீசிங் இருக்குது, மூச்சுத்திணறல் வருது, மூச்சு விட முடியல, சளி பிடிச்சிக்குது, எல்லாம் இம்யூனிட்டி இல்லாததுனால தான். இப்படி பாலில் நம்ம வந்து கொஞ்சம் பனங்கற்கண்டு கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டு குடிச்சு பாருங்களேன், சளியே இருக்காது. யாருமே அதை கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. இது ரொம்ப சின்ன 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 விஷயங்கள் நம்ம செய்ய மாட்டதுனால நம்ம பெரிய அளவில் செலவு வச்சுக்கிட்டு நம்மளோட உறுப்புகளை தானாகவே நம்ம டேமேஜ் பண்ணிக்கிறோம். ஸோ மஞ்சளோட மகிமை மருத்துவமாகவும் சூப்பர், ஆன்மீகமாகவும் சூப்பர் டூப்பர். இது ரெண்டையுமே நம்ம வந்து கொண்டு போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதான் இந்த பதிவுக்கு இதை உங்கள்கிட்ட சொல்கிறோம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.